Praise the Lord. உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். உயிர்ப்பிக்கும் சாட்சிகள் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா உங்களோட ஆஹ், சந்திக்கிறதுல நாங்க பெரிய சந்தோஷமா நினைக்கிறோம், ரொம்ப பாக்கியமா நினைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. நிச்சயமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. முழுசா பாருங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த உயிர்ப்பிக்கும் நிகழ்ச்சிகள்ல அக்கா லதா அக்கா வந்திருக்கிறாங்க. அவங்கள நம்ம சந்திக்க போறோம். பிரைஸ் லார்ட் அக்கா.
Praise Lord pastor.
அஹ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப கிறிஸ்துக்குள் நல்லா இருக்கு.
Praise God. ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்கணும்.
ஓகே,
விசேஷமா உங்களை பத்தி ஒரு சாட்சி நாங்க கேட்டோம். உங்களுக்கு வந்து பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆஹ், குழந்தை பிறந்தது அப்படின்னு ஒரு சாட்சி கேட்டோம். அது உண்மையா?
உண்மைதான்.
அப்படியா? சரி. ஆஹ் இதுக்கு நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா?
எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போகலை.
அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்காம பதினெட்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறதுங்கிறது எப்படி சாத்தியமாச்சுக்கா?
நான் வந்து ஏசப்பா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். கண்டிப்பாக அவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் நான் உறுதியாக இருந்தேன். ஏற்ற வேலை வந்தது, அவர் கொடுத்துட்டாரு.
ஆஹ் ஏசப்பா தான் இதுக்கு வந்து காரணம், ஏசப்பா தான் எனக்கு உதவி செய்தார், எனக்கு கொடுத்தாருங்கிறத இவ்வளவு ஆணித்தரமா உங்களால எப்படி சொல்ல முடியுது?
ஏன்னா நான் ஒரு காலத்தில் வந்து இயேசு அறியாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவ.
ஓ
நான் வந்து ஆண்டவரை ஏ இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து தற்கொலை எண்ணம் அதிகமாக வந்துச்சு. இருக்க வாழவே கூடாது, செத்து போகணுங்கிற எண்ணம் திரும்ப திரும்ப எனக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து ஒரு சில மருத்துவர்கிட்ட எல்லாம் போய் காமிச்சும்போது அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, சரியாகலை. அப்போ தான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன். அவங்க தான் எனக்கு வந்து பிசாசு பிடியிலிருந்து அந்த எண்ணத்தை வந்து எனக்கு பிசாசு தான் தற்கொலை பண்ணுங்கிற எண்ணத்தை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருக்கனால எனக்கு ஜெபம் பண்ணாங்க. அதுலேருந்து விடுதலை பெற்றேன். அதற்கு பிறகு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வந்து இயேசுக்கிட்ட வரும்போது, ஆலயத்துக்கு வரும்போது ஒரு ஜீரோவாக இருந்தேன். எனக்குன்னு ஒரு சொந்த இடம் கிடையாது.
ஓ
சொல்லுவாங்கல்ல, குந்த குச்சி குச்சி கூட இல்லைன்னு சொல்லுவாங்களே, எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு முகவரி தெரியாத ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். ஏன்னா இதை அநேகர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் உறவினர்களுக்கு கூட தெரியும், நான் வந்து பாரம்பரியமாக ஒரு பணக்காரி கிடையாது, பூர்வீகமாக ஒரு இடமும் கிடையாது, எனக்குன்னு சொந்த இடமும் கிடையாது. அந்த நிலைமையில நான் ஆண்டவர்கிட்ட வந்தபோது எனக்கு ஜீவனையும் கொடுத்தாரு. ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்ல, எனக்கு இடத்தையும் கொடுத்தாரு. இடத்த மாத்திரமல்ல, வீட்டையும் கொடுத்தாரு. நான் எந்த இடத்துலலாம் அவமானப்பட்டனோ அந்த இடத்துல இருந்து பெரிய ஒரு அந்தஸ்துக்கு, முகவரி தெரியாத எனக்கு தேவன் ஒரு முகவரி கொடுத்தபடினால, இவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவனால எனக்கு ஏன் குழந்தைய கொடுக்க மாட்டாரு?
ஓ
இதுக்காக நான் ஏன் மருத்துவமனைக்கு போகணும்? ஏன் ஒரு டாக்டரை நம்பணும்? நான் அவரை நம்பி இருக்கிறேன். இதெல்லாம் கொடுத்த ஆண்டவர் எனக்கு வீடு வாசலை ஏற்படுத்தினவர், அந்தஸ்து ஏற்படுத்தினவர், ஆஸ்தி ஏற்படுத்தினவர். அதை ஆள்றதுக்கு ஒரு குழந்தைய கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில நானும் என் கணவர் ரொம்ப உறுதியா இருந்தோம்.
ஓ ரெண்டு பேருமே உறுதியா இருந்தீங்க, நம்பிக்கையா இருந்தீங்க.
ஒரு ரெண்டு பேருமே உறுதியா இருந்தோம்.
அதாவது பொதுவா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் அல்லது மூணு மாசத்திலேயே என்ன விசேஷம் கேட்பாங்க. அப்போ ஒரு வருஷம் ஆகி ரெண்டு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினெட்டு வருஷங்கிறது நிறைய பேர் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பதினெட்டு வருஷம் கழிச்சும் நீங்க எனக்கு கடவுள் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதான் சொல்றேனே, எனக்கு நிறைய ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. நான் எதிர்பார்க்காத விஷயத்தை தேவன் எனக்கு கொடுத்தபடினால ஆண்டவர் கண்டிப்பா எனக்கு ஒரு, நான் நிறைய அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன்.
ஓ
நிறைய இடங்கள்ல பொதுவான அதாவது சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல, திருமண காரியங்கள் நிறைய இடத்துல போய் குழந்தை இல்லை மலடி மலடிங்கிற வார்த்தையை வந்து அநேக தடவை நான் கேட்டிருக்கேன். வேதனை அளித்தாலும் இந்த வேதனையை கண்டிப்பா ஒரு நாள் மாற்றுவாருங்கிற அதுல நான் ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன். என் கணவரும் நம்பிக்கையா இருந்தாரு. ஏற்ற வேலை வந்தது. பதினெட்டு வருஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நான் இதுக்காக ஜெபம் பண்ணுவேன். என்னால் எப்படியெல்லாம் ஜெபிக்க முடியுமோ ஜெபம் பண்ணேன், நம்பிக்கையா இருந்தேன். கர்த்தர் வந்து என் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான பெண் குழந்தையை ஏற்ற நேரத்துல கொடுத்தாரு.
Praise God, praise God, praise God. ரொம்ப சந்தோஷம். பதினெட்டு வருஷங்கிறது கழிச்சு பதினெட்டு வருஷங்கிறது யாருடைய வாழ்க்கையிலும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியம். ஆனா அதை வந்து கர்த்தர் செஞ்சிருக்கிறாங்க போது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் குழந்தை இல்லாதவங்க அவங்க வந்து இந்த சமுதாயத்துல மற்றவர்களுடைய பார்வையில இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆஹ் அநேகருடைய பேச்சுக்கள், ஏச்சுக்கள். சோ அப்படி நீங்க நிறைய விதத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்கல்ல, அப்படி அப்படி எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க?
கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருக்கேன். பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லாத நாட்களில் வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது ஒரு முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷன், நான் நான் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்க முடியாது. ஒரு ஃபங்க்ஷனில் போய் நான் முதலாவது அந்த இடத்துல நிற்கணும்னா அந்த இடத்துக்குரிய தகுதி எனக்கு இருக்காது.
நெருங்கிய சொந்தக்காரவங்க வட்டத்துல
நெருங்கிய சொந்த இடத்துல போய் நான் செய்ய வேண்டிய முறையை செய்யும்போது, ஐயோ அவ ராசி இல்லாதவ, அவளை வச்சு செய்யாதீங்க, இந்த பிள்ளை நல்லா இருக்காதுன்னு சொல்லி என் காதுபட கேட்டு ரெண்டு மூணு ஃபங்க்ஷனில் இடையில வந்தது உண்டு. அது மாதிரி நிறைய வளகாப்புக்கு போக மாட்டேன். நான் வளகாப்புக்கு போகும்போதெல்லாம் என்னை வந்து ராசி இல்லாதவளாக பார்ப்பாங்க. ஏன் என் சொந்த தங்கச்சி வளகாப்புக்கு கூட நான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி குழந்தை பிறந்ததை பார்க்க போக மாட்டேன். அங்கே போய் நான் நான் எனக்கு குழந்தை பிறந்ததை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருப்பேன். அங்கே போகும்போது எல்லாரும் அந்த குழந்தைய தூக்கி என் கூட வரவங்கள்ட்ட எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் என்கிட்ட அந்த குழந்தைய கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப வேதனைப்பட்டிருப்பேன். ஒவ்வொரு இடத்துலையும் நான் பக்கத்தில் இருக்கும்போதே மலடி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைய நான் இருக்கிறத மறந்துக்கிட்டு அவ அவளுக்கு என்ன மலடி புள்ள இல்லாதவன்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த வார்த்தையை கேட்கும் போது ரொம்ப இருதயம்.
அந்த வார்த்தையெல்லாம் இருதயத்தை நிறைய காயப்படுத்தினாலும் நிறைய ரணப்படுத்தியிருக்கு. இன்னும் என்னால் அதை மறக்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நான் ஏசப்பாட்ட சொல்லி அழுவேன், ஆண்டவரை உம்மை நம்பி இருக்கிறேன், இந்த வார்த்தைகள் யார் யாரெல்லாம் என்னை வந்து ஒதுக்கி வச்சாங்களோ, யார் யாரெல்லாம் என்னை வந்து தூரமாக வச்சு பார்த்தாங்களோ, அவங்கெல்லாம் ஒரு சில நாட்கள் என்னை கிட்ட வச்சு பார்க்கணும், என்னை விளங்காதவளாக பார்த்தவங்க இவ ராசி உள்ளவன்னு சொல்லணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவேன். நிறைய அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன். மருத்துவமனைக்கு போனால் கூட இப்படி ரூமை திறந்தா கூட ஐயோ வந்துட்டாளா ராசி இல்லாத அப்படிம்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் அது குழந்தைய தூக்க போனாவே யோசிப்பாங்க. என்னை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தவங்க முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம், ஐயோ ஏன் வந்தாங்கிற மாதிரிலாம் என்னை பார்த்தவங்க உண்டு.
நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய சொந்த பந்த நிகழ்ச்சியிலே நான் ஒதுக்கப்பட்டேன், புறக்கணிக்கப்பட்டேன். அதனால ஆண்டவர் இயேசு தான் எனக்கு வந்து இதெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய தைரியத்தை கொடுத்தாரு.
Praise
ஏற்ற வேலை வந்தது. எல்லாருடைய கண்கள்லையும் ஆச்சரியம் உண்டாகும்படிக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு அழகான பெண் குழந்தையை கொடுத்தாரு.
praise God, praise God. ரொம்ப சந்தோஷம் இதை கேட்கும் போது. நிச்சயமாகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில அவங்களுடைய விசுவாசத்தை தட்டி எழுப்பும். நிச்சயமாகவே ஆண்டவர் இன்னும் கிரியை செய்கிறாருங்கிறத அவங்க என்ன செய்வாங்க, புரிஞ்சு கொள்வாங்க.
கண்டிப்பா
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப நாங்க உங்க பொண்ணை பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை, அவங்கள நாங்க பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம்.
சரி வாங்க மேடம், வாங்க. பிரைஸ் God, வாங்க. ஆமா, இவங்க தான் சிஸ்டர் ஐடா. Praise God. ஆஹ் உட்காருங்க. நீங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க இப்ப? Tenth standard. அப்ப கிட்டத்தட்ட பிப்டீன் இயர்ஸ் ஏஜ். ஓகே, ஆமா, பதினைந்து வருட பிள்ளையா இப்ப நீங்க பாக்குறீங்க. பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஏற்ற காலத்துல ஒரு குழந்தையை தந்து இப்ப அவங்க வந்து டென்த் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பிளெஸிங்ல, ஆசீர்வாதம் இல்ல. எவ்வளவு வேதனைகள் மத்தியில அவங்க கடந்து வந்திருப்பாங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட மாற்றத்தை ஆஹ் கர்த்தர் செய்வார். சரிங்கக்கா, நீங்க உங்க வாழ்க்கையில ஏசப்பா செய்யறாங்க. ஆமா, இதை பார்த்து கொண்டிருக்கிற விசேஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்லுகிற ஆலோசனை என்ன?
குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நான் சொல்ற ஆலோசனை என்னன்னா, பதினெட்டு வருஷம் கழிச்சு இந்த மலடியையும் பிள்ளை தாச்சாக்கி அழகு பா பார்த்த தேவன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா செய்வாரு. உங்களையும் ஒரு சந்தோஷமான ஒரு பிள்ளையை பெத்தெடுக்கக்கூடிய தகுதியை உங்களுக்கு கொடுப்பாரு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நான் எப்படி ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்தனோ, விசுவாசமா இருந்தனோ, நான் மருத்துவத்தை நம்பலை, டாக்டரை தேடி போகல, இயேசு எனக்கு கொடுப்பாருங்க நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு கூட இருக்கலாம், அதில் தப்புன்னு சொல்லலை. ஆனாலும் ஒன்னே ஒன்று செய்யுங்க, எனக்கு கொடுத்த தேவன் உங்களுக்கும் குழந்தைய கொடுக்கணும்னா நீங்க இயேசுவை நம்புங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா இந்த இந்த அக்காவுக்கு குழந்தைய கொடுத்தீங்களே, எனக்கும் ஒரு குழந்தைய கொடுங்கன்னு ஆண்டவர் மேல நம்பிக்கையா, இயேசு மேல நம்பிக்கையா கேளுங்க. கண்டிப்பா தேவன் உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, நூற்றி பதிமூன்றாவது சங்கீதம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். ஒருவேளை நீங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களா, ஏசப்பா எனக்கு ஒரு நன்மை செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க, நிச்சயமா அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் தந்து நடத்துவார். வேதாகமத்துல இந்த பைபிள்ல நிறைய பேரை நான் உங்களுக்கு நான் காமிக்க முடியும். பைபிள்ல மட்டும் அல்ல, நேரடியான ஒரு சாட்சியவே இப்ப நம்ம கேட்டோம். சோ அந்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம், எங்களோட கூட நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கிருபையுள்ள ஆண்டவரே, இரக்கமுள்ள பிதாவே, அநேக வேதனைகளின் மத்தியில திருமணமாகி நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் குழந்தை பிறக்கல, எனக்கு ஆண்டவர் ஏசப்பா ஒரு நன்மை செய்ய மாட்டாரா, எனக்கு ஆண்டவர் ஒரு நன்மை செய்ய மாட்டாரா, வேற வழியே இல்லையா என்று சொல்லி கவலையோடு பார்க்கிற அன்பு பிள்ளைகளை கர்த்தர் பார்க்கிறீங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் உண்டாகும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லைங்கிறத நாங்க அறிஞ்சிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது நாங்க ஜெபிக்கிறோம். விசேஷமாக குழந்தை பாக்கியத்திற்காக, கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்க முடியாது நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறார். உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும், கடாட்சி ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென். கவலைப்படாதீங்க, இவங்களுக்கு அற்புதம் செய்த இயேசு உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவார். God bless you.